thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம். இயக்குனர் பாலா, அந்த இயக்குனர் பாலாங்கிறவர் யார்? அவர் வந்து பாலு மகேந்திராங்கிற ஒரு மாபெரும் இயக்குனர்கிட்ட ஒர்க் பண்ணிவிட்டு அதன் பிறகு பல போராட்டங்களுக்கு பிறகு வந்து அவர் இயக்குனர் ஆகிறாரு. சேது படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. சேதுக்கு முன்னாடி அதை வந்து அகிலன்கிற பேரில் ஆக்டர் விக்னேஷ் வச்சு அவர் ஸ்டார்ட் பண்ணார். அது ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தால் அது வந்து தொடங்கப்படலை, அப்படியே ட்ராப் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு தான் வந்து சியாங்கிற விக்ரம் அப்படின்னுங்கிற பேரை வந்து சேதுக்கு பிறகு தான் அதுக்கு வருது. இந்த சேது வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணுது. ஆனால் அந்த படம் எடுக்கப்பட்ட காலகட்டத்திலேருந்து எனக்கு தெரியும். பாலாவை வந்து எனக்கு அதாவது அவர் பாலுமகேந்திராகிட்டேருந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க காலகட்டத்திலேருந்து எனக்கு வந்துட்டு கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா பாலாவுடைய நண்பர் சண்முகம் அப்படிங்கிறவர் என்னுடைய நண்பர். அவர் எங்கள் கூட டைரக்டர்கிட்ட எங்கள் டைரக்டர் பாரதிராஜா சார்கிட்ட வந்து ஒர்க் பண்ணார். அந்திமந்தாரை, தமிழ்ச்செல்வன் படங்களுக்கெல்லாம் அவர் ஒர்க் பண்ணார் எங்கள் கூட, என்னுடைய கொலிக்குன்னு வைங்களேன். அவர் வந்து அஜித்து வந்து எனக்கு அப்போ அஜித் வந்து பெரிய அளவுக்கு வரலை. ஆசை படத்துக்கெல்லாம் முன்னாடி ஒரு படம் முடிச்சுட்டு அவர் வந்து ஆட் ஃபிலிம்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அப்போ வந்து எனக்கு பழக்கம் அவருக்கு அஜித்து. அப்போ வந்து என்கிட்ட சொல்லுவார், கேட்பார், இது மாதிரி அஜித்துடைய கான்டாக்ட் நம்பர் வேணும், பாலா சாருக்கு வந்துட்டு கதை சொல்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்லாம் கேட்பார். ஒரு முறை நானும் வந்து அஜித்துடைய பழைய மந்தவெளியில் இருந்த வீடு, அப்போது அந்த நம்பர்லாம் நான் கொடுத்துருக்கேன். அவங்க கான்டாக்ட்லாம் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் அதுவும் அந்த முயற்சியும் ஒத்து வரலை. அதன் பிறகு தான் இந்த படம், அதாவது உல்லாசங்கிற ஒரு படத்துக்கு பிறகு, உல்லாசங்கிற படத்தில் அஜித்தும் விக்ரமும் ரெண்டு ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துக்கு பிறகு இவருக்கு வந்து விக்ரமை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. அது ஆரம்பித்து அந்த படம் வந்து கும்பகோணத்தில் முதல் ஷெட்யூல் ஸ்டார்ட் பண்ணி போகுது. அப்போ நான் பாரதிராஜா சார்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ எங்ககிட்டேருந்து வெளியில் போயிட்டு சண்முகம் வந்து சேது படத்தில் பாலா கிட்ட கோடைரக்டராக ஒர்க் பண்ணுறாரு. எங்கள் பார்சன் காம்ப்ளெக்ஸ்லேயே அவங்களுக்கும் ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸுக்கெல்லாம் நான் போவேன் வருவேன். அப்போ தான் எனக்கு வந்து சண்முகம் தான் பாலா சார்கிட்ட வந்து என்னை அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அப்போ நான் டைரக்டர்கிட்டேருந்து வெளில வர்றேன், படம் டைரக்ட் பண்ணுறதுக்காக வெளில வந்துட்டேன். அப்போ கூட கேட்டார், நீங்கள் ஏன் டைரக்டர் விட்டு வந்துட்டீங்க அப்படின்னு கேட்டார். படம் பண்ணுறதுக்காக தான் சார் வந்திருக்கேன். ஆ சரி சரி அப்படின்னு. அதிகமாக பேச மாட்டார், ரொம்ப லிமிட்டடாக இருப்பார்.
மௌனமாக இருப்பார். வந்து உட்கார்ந்தா அப்படியே எங்கேயாவது யோசிச்சுட்டு இருப்பார், தீர்க்கமாக இருப்பார். நான் அவரை ஸ்டடி பண்ண வகையில் வந்து அதாவது எப்படின்னா ரொம்ப அமைதியான ஒரு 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 மனிதர் இவர் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து அப்போது வந்து எனக்கு தோணுச்சு. அப்போ முதல் ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்து அந்த ஆல்பம் கொண்டு வருவாங்க, ஃபோட்டோஸ் ஆல்பம் வந்து அந்த அலுவலகத்தில் இருந்தது. அப்போ அந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூலுடைய ஆல்பத்தை நான் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பாலுமகேந்திராவுடைய ஸ்கூலு, பாலுமகேந்திரா கிட்ட ஒர்க் பண்ணவர், கிட்டத்தட்ட ஃபோட்டோகிராஃபி எல்லாமே வந்து ஒரு ரியலிஸ்டிக் ஸ்டைலில் இருந்துச்சு. அந்த ஃபஸ்ட்டு ஷெட்யூல் வந்து எப்படின்னா கும்பகோணம் அந்த காலேஜு, அப்புறம் அந்த வீடு, அவங்க அண்ணன், அதாவது சிவகுமார் சார் தான் அந்த அண்ணன் கேரக்டரு, அந்த வீடு, அந்த மாதிரி ஸ்டைல்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரு என்னென்னா அந்த படத்தை பற்றி ஒரு பெரிய பெரிய அபிமானம்னா, பெரிய அபிமானம் இல்லைன்னு சொல்கிறத விட தப்பான அபிமானம் இல்லை. ஓகே, ஒரு பாலுமகேந்திரா அசிஸ்டண்ட்டு, ஒரு மறுபடியும் ஒரு வீடு, சந்தியா ராகம், இந்த ஜானரில் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு போயிட்டேன். அதன் பிறகு வந்துட்டு நான் டைரக்டர்கிட்ட இருந்து வெளில வந்து படம் பண்ணுறதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அடிக்கடி வந்து டிசைனர் ஜெய்சங்கர், அவர் என்னுடைய நண்பர், அவர் ரொம்ப நெருக்கமான நண்பர். எங்கள் படத்துக்கு தொடர்ந்து அவர் தான் டிசைனராக இருந்தார். கிழக்கு சீமையிலே அந்த மாதிரி படத்துக்கெல்லாம் அவர் தான் ஒர்க் பண்ணார். சேது படத்துக்கும் அவர் தான் டிசைனர். இதில் என்ன ஒன்றுனா, சேதுல வந்து ஒர்க் பண்ண கோ டைரக்டர் சண்முக என் நண்பர், சேதுல ஒர்க் பண்ண ஆர்ட் டைரக்டர் செல்லா வந்து என்னோட காலேஜில் என்னோட சீனியர். இப்படி நிறைய. அதில் மணிசேகரன் இப்போ வந்து நீங்கள் வந்து மணி டாக்கீஸ்ன்னு சொல்லிட்டு முகநூலில் எழுதுகிறாரு, யூடியூப்பில் திரை விமர்சனம் பண்ணுறாரு. அவரெல்லாம் என்னுடைய நண்பர்கள் தான். அவங்கெல்லாம் அங்கே ஒர்க் பண்ணவங்க. இதுக்கு ஏன் இவ்வளோ தூரம் நான் அதை சொல்லிக்கிட்டு வரேன்னா, இந்த சேது படம் வந்து முடிஞ்சிருச்சு. அப்போ ஃபைனல் போஸ்டர் டிசைனுக்காக ஜெய்சங்கர் ரூமுக்கு அந்த ஆல்பம் வருது. ஏன்னா போஸ்டர் டிசைனுக்கு அந்த ஆல்பத்துலேருந்து தான் ஃபோட்டோஸு எடுத்து அதிலேருந்து காப்பி பண்ணி தான் டிசைன் பண்ணுவாங்க. அப்போது இப்போ டிஜிட்டல் டிசைன் கிடையாது, ஃபோட்டோஷாப் கிடையாது. அப்போ ஃபோட்டோஷாப்பு வந்த காலகட்டம், மேனுவலாக அவர் பண்ணிகிட்ருக்கார். அப்போது நான் இந்த ஃபுல் ஆல்பத்தையும் புரட்டி பார்த்தேன், சேதுவோட ஃபுல் ஆல்பத்தையும். அப்போ தான் அந்த பாண்டிமடம் போர்ஷன் அந்த ஒர்க்கெல்லாம் இருந்தது. பார்த்தா அது வரைக்கும் உண்மையிலேயே நான் சொல்கிறேன், உண்மையை, அதாவது ஒரு ஆல்பத்தை பார்த்துட்டு வந்துட்டு நான் வந்து உண்மையிலேயே மிரண்டு போனேன். அது வரைக்கும் தமிழ் சினிமாவில் இல்லாத ஒரு பின்புலத்தில் இருக்குது அந்த படத்தோடைய ஆல்பம். இப்போ ஆல்பமே அப்படி இருக்குன்னா படம் எப்படி இருக்குங்கிறது எனக்கு புரிஞ்சிக்க முடிஞ்சுது. நமக்கு அந்த இன்சைட் இருக்கிறதுனால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். உடனே நான் வந்து அந்த என்னுடைய நண்பர், இன்னொரு நண்பர் இருக்கார், ப்ரொடக்ஷன் மேனேஜர், அவர் பேரும் சேது தான். அவர் அடிக்கடி வருவார் அங்கே. அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி என்னங்க இந்த மாதிரி பார்த்தீங்களா அந்த ஆல்பத்தை, ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, பயங்கரமாக வைப்ரேட்டிங்காக இருக்குங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த டைமில் வந்து பாலா சாரே அங்கே வர்றார். டிசைனரை பார்க்க வரும் பொழுது நான் அங்கே இருக்கும்போது அங்கே இருந்தேன். என்னை பார்த்தாரு. என்னை பார்த்துட்டு என்ன நான் காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸுங்கிறதுனால எனக்கு ஓவியத்துக்கும் எனக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு அவருக்கு தெரியும். அப்போ படம் பார்த்துட்டிங்களா, பார்க்குறீங்களா, பார்த்துட்டிங்களா அப்படின்னாரு. இல்லை சார் நான் பார்க்கலையே அப்படின்னேன். நான் சொல்கிறேன், ஷோ போடும்போது நான் சொல்கிறேன் பாருங்கள். அப்போ நான் சொன்னேன் பாலா சார்கிட்ட, சார் ரொம்ப நல்லா இருக்குது ஆல்பம் பார்த்தேன். நான் ஃபஸ்ட்டு ஷெடியூலில் நம்ம ஆஃபீஸில் பார்க்கும்போது அந்த கும்பகோணம் போர்ஷன் பார்த்தேன். அது ஒன்றும் பெருசாக என்னென்னா ரியலிஸ்டிக்காக நல்லா இருந்துச்சு. நான் என்னுடைய மதிப்பு வந்து சாதாரணமாக தான் இருந்தது. ஆனால் இந்த ஆல்பம் வந்து ஒரு மாதிரி இருக்குது சார், நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொன்னேன். படம் நல்லாயிருக்கு நீங்கள். ஆனால் அவரை பற்றி அதிகமாக பேசிக்க மாட்டார், தற்புகழ்ச்சியும் பண்ண மாட்டார். ஆனால் என் மேலே நல்ல அன்போடு இருப்பார். நான் சொல்கிறேன், சண்முகத்தில் சொல்கிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னாரு. ஆனால் அந்த ஷோ டைமில் நாங்கள், அதாவது திடீர்னு அவங்க ஷோ போடுவாங்க, அப்புறம் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்காக போடுவாங்க. அப்புறமா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் படம் பார்த்துட்டு படம் நல்லாயிருக்கு, ஆனால் பட்டு இது எல்லாம் எப்படிப்பா ஓடுங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வந்து டைரக்டர் பாலாவே ஒரு முறை சொல்லியிருக்காரு. அதாவது ப்ரீவியூ ஷோவிலே 100 நாளை கடந்து ஓடின படம் எங்கள் படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மைதான். அது ஏன்னா ப்ரீவியூலேயே அவ்வளோ காலகட்டங்கள் இருந்துச்சு. அதாவது அந்த படம் வந்து 1998 ஆரம்பித்தாங்க. அந்த படம் ஆரம்பிக்கிறப்போவே பிரச்சனை, பெப்சிக்கும் உழைப்பாளிகளுக்கும் படைப்பாளிகளுக்கும் பிரச்சனை வந்துருச்சு. அது தனி கதை, அதை விட்டுருவோம். 98ல் ஆரம்பித்த படம் 2 வருஷம் வந்து ஒரு வருஷத்துலேயே படத்தை முடிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு வருஷம் வந்து படம் முடித்து ரீ ரெக்கார்டிங்கெல்லாம் பண்ணி பிஸ்னஸ் ஆகாமல் கிடந்தது. அதுக்கப்புறம் 2000 தான் அந்த படம் வந்து சொந்தமாக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு 4-5 பிரிண்ட் தான் நினைக்கிறேன். அப்போ சிட்டி மட்டும் ஃபிலிமில் தான் அந்த பிரிண்ட்டு, சிட்டி மட்டும் ரிலீஸ் பண்ணுறாங்க 5. அதில் வந்து சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணவேணிங்கிற ஒரு தியேட்ரு, இப்போ கொஞ்சம் அதை டிஜிட்டலாக இப்போ இன்றைக்கி இருக்கிற ஸ்டைலுக்கு மாற்றிருக்காங்க. நான் சொல்கிறது 2000ல் 2000ல். அப்போ வந்து அந்த தியேட்டர் ரொம்ப நார்மல் தியேட்ரு, சாதாரண தியேட்ரு, சாதாரண படங்கள் ஓடுற ஒரு தியேட்டர் தான் அது.
அதில் தான் ரிலீஸ் பண்ணாங்க. நான் அப்போ வந்து என்னுடைய நண்பன், என்னுடைய ஜூனியர், என்னுடைய தம்பி சரவண சுப்பையாவோட சிட்டிசன் படத்தோட டிஸ்கஷனில் இருக்கேன். அப்போ வந்துட்டு இளவேனில்ங்கிற ஒரு நண்பர் அங்கே எழுத்தாளரை சந்திக்க வந்தார். அப்புறமா சேது படத்தை பற்றியெல்லாம் பேசியிருந்தோம். இப்போ தான் ரிலீஸ் ஆகிருக்கு, இது பார்த்தீங்களான்னா இன்னும் பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ஒன்றும் பேசப்படலையே, ஒரு பூம் இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. சரி அவசியம் நம்ம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு, நாங்கள் டீம் சரவண சுப்பையா, நான், என்னுடைய நண்பர், அதில் அந்த ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸு சீனு, ரமேஷ், மாரிவேல், இவங்க எல்லாமே அதை அப்படியே போய் இந்த படத்தை போய் பார்த்தோம். படம் வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் எங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தலை. அது ஒரு சாதாரண ஒரு காலேஜ், அது கல்லூரி பின்னணியில் நடக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தது. அந்த இன்டர்வல் பிளாக் வந்து ஒரு ஷாக்கிங்காக ஒரு சின்ன ட்ரிக்கர், அவனை வந்து தலையில் அடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். சரி, என்ன செகண்ட் ஹாஃப் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். நான் சொன்னேன், சரவண சுப்பையா அண்ணா என்னென்ன நீங்கள் ரொம்ப பயங்கரமாக சொன்னீங்க, நீங்கள் சொன்ன அளவுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னாப்புல. நானும் எனக்கு என்னடா அது, நம்ம வெறும் ஆல்பத்தை வச்சுட்டு பயங்கரமாக நம்ம பேசிட்டோமே எப்படின்னு பார்ப்போம், செகண்ட் ஹாஃப் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் பண்ணிச்சு பார்க்குறோம். பார்த்தா நாங்கள் ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்த ஆரவாரம் எல்லாமே அடங்கி போய் அத்தனை பேரும் பின் ட்ராப் சைலண்ட்டாக படம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ சைலண்ட்டாக போகுது. பாண்டிமடம் போர்ஷன் போகுது போகுது போகுது, யாரும் எந்த பேச்சும் இல்லை. படம் முடிஞ்சு கனத்த ஒரு மனசோட இதயத்தோடு அப்படியே வெளியில் வரோம். யாரும் யாரோடையுமே பேசவே இல்லை. அப்போ வெளியில் வந்து படம் முடிஞ்சு வெளில வந்து பார்த்தா பாலாவுடைய அசிஸ்டன்ஸு அந்த கம்பெனியில் உள்ள 2-3 பேர் அங்கே இருக்கிறாங்க. அசிஸ்டன்ஸ்னால் யாரோ அவங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் நின்றுக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு, எங்களுக்கு தெரியாது. நான் வந்துட்டு பேசினேன் இந்த மாதிரி சரவண சுப்பையிட்ட, ஓ என்ன பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கா ஐயா அந்த பாலா, நான் சொன்னது சரிங்கிறதுங்கிறத தாண்டி நம்ம சொன்னதை தாண்டி இருக்க படம் நிச்சயமாக ஒரு பெரிய ஹிட்டாகும் படம். ஹிட்டை தாண்டி பெரிய ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் மாதிரி தமிழ் சினிமாவுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டர் ஆகிட்டார் பாலா. அதை விட வந்து விக்ரம் வந்து கமலுக்கு பிறகு ஒரு பெஸ்ட் ஆக்டர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்துட்டாயா, கொண்டு வந்துட்டாங்க. நல்ல ஒரு அருமையான படம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து பேசணும். இந்த தகவல் வந்து பாலா சாருக்கும் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது எனக்கு அது பின்னால் சொல்லிக்கிட்டாங்க, அது மாதிரி நீங்கள் அந்த தேட்டர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் உங்களுக்கு அவருக்கு காதுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அதன் பிறகு அந்த படத்தினுடைய வெற்றி வந்து பிரம்மாண்டமான வெற்றி. அதாவது ஸ்ரீதர், பாலச்சந்தர், பாரதி ராஜா, அவங்களுக்கு மணிரத்னம், இவங்களுக்கு பிறகு வந்து ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படின்னா பாலா தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இதுக்கு பாலாவுக்கு பிறகு வந்து இன்றைக்கி வந்து வெற்றிமாறன், ரஞ்சித்து, மீண்டும் சில பேர்லாம் இருக்காங்க. ஆனால் பாலாங்கிற ஒரு தாக்கத்தை, பாலா தாக்கத்தை அவங்க இன்னும் ஃபுல்ஃபில் பண்ணலை அவர், அதுதான் உண்மை. அப்புறம் என்ன இந்த இதுலேருந்து இப்போ இதுக்கு அடுத்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா அவர் அடுத்தடுத்த படங்களில் அந்த படம் நாங்கள் என்ன கணிச்சோன்னா, இது வந்து நிச்சயமாக ஒரு தேசிய விருது பெறும், ஒரு ரீஜனல் ஃபிலிம்க்கான அவார்டு கிடைக்கும், பெஸ்ட்டு ஆக்டருக்கான அவார்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நான் அப்படி தான் நான் நினச்சிருந்தேன். அதே மாதிரி அந்த படம் வந்து சிறந்த தமிழ் படத்திற்கான, அதாவது ரீஜனல் ஃபிலிமுக்கான விருது கிடைச்சது. பாலா ஒரே படத்தில் உச்சாணிக்கு போகிறாரு, அடுத்து படம் பண்ணுறாரு, அதுக்கு அடுத்து பண்ணுறாரு. நான் வந்து அப்புறம் நாங்கள் தம்பி படத்தில் இருக்கும்போது சீமானோட நான் வந்து தம்பிங்கிற ஒரு படத்தோட நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது சீமானோடைய பிறந்த நாளுக்கு பாலா வர்றாரு சாப்பிட்றதுக்காக. அன்றைக்கி எங்களுக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ இயக்குனர் பாலா வந்து என்ன படம் பண்ணார்னா, அந்த விக்ரம் சூர்யா பிதாமகன் நினைக்கிறேன், அந்த படம் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ நான் பிதாமகன் முடிஞ்சிருச்சு, பிதாமகன் முடிஞ்சு நான் கடவுள் பண்ணிகிட்ருக்காரு. அப்போ நான் பாலா சார்கிட்ட சொன்னேன், இது மாதிரி நீங்கள் வந்து விக்ரமுக்கு தேசிய விருது வாங்கி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் நீங்கள் தேசிய விருது வாங்கணும் அப்படின்னு. அப்போ சிரித்தார். பண்ணுவோம், பண்ணிக்கிட்டு இருக்கேன், பார்ப்போம். அது கூட அது வந்து ஒரு சின்ன புன்னகையோடு போயிட்டார். அதே மாதிரி நான் கடவுள் படத்துக்கு வந்து அவருக்கு வந்து சிறந்த இயக்குனருக்கான தேசிய விருது கிடச்சிது. ரொம்ப அதாவது ஒரு புதிய இயக்குனர், இன்னும் சொல்லப்போனால் பாலச்சந்தருக்கு தேசிய விருது கிடைக்கல சிறந்த இயக்குனராக, ஆனால் அவர் படங்களுக்கு கிடைச்சது. பாரதி ராஜாவுக்கு அவருடைய படங்களுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. The best film, best screenplay, best editing, இப்படி பல்வேறு விருதுகளை எல்லாம் அவங்க வாங்கியிருக்காங்க. மணிரத்னம் சார் அப்படி தான். ஆனால் முதல் முறையாக அகத்தியன் வாங்கியிருந்தார் தேசிய விருது. அதுக்கு பிறகு வந்து இயக்குனர் பாலா, அதுக்கு பிறகு வெற்றிமாறன் வாங்கியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பெருமை தான். பாலுமகேந்திராவுடைய ஸ்கூல்லேருந்து வந்து 2 பேர் சிறந்த இயக்குனர் விருது வாங்கியிருக்காங்க போது இப்போ பாலுமகேந்திரா எந்த அளவுக்கு சிறந்த இயக்குனருங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது அவர் வந்துட்டு ஒரு தவறு செய்கிறார். யார்? பாலா. அது என்ன அப்படின்னா, அந்த தவறு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.